Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வின்னர் யாருன்னு தான் பார்க்க போகிறோம். ஒன் வீக்காகவே நம்ம சேனலில் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கமெண்டில் வந்து thank you universe னு கமெண்ட் பண்ண சொல்லியிருந்தோம். நம்ம சேனலில் வந்து அப்லோட் செய்யக்கூடிய வீடியோவில் ரேண்டமாக ஒரு வீடியோ செலக்ட் பண்ணி அதில் இருக்கிற கமெண்டில் ரேண்டமாக ஒரு கமெண்டில் எந்த கமெண்ட் வந்து சூஸ் ஆகுதோ அவங்க தான் வந்து வின்னர்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த வாரத்தினுடைய அந்த லக்கி வின்னர் யாருன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே ஆர்வமாக இருப்பீங்க. இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி வின்னர் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம் அதனுடைய ரெக்கார்ட் வீடியோ தான். நான் லைவாக பண்ண வீடியோஸ் எல்லாமே வந்து நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன். அவங்களுக்கு எப்படி நம்ம பேமெண்ட் பண்ணோம் அது எல்லாமே வந்து நான் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ தான் இப்போ நமக்கு வரப்போகுது. வின்னர் யாருன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். நிறைய பேர் வந்து டேரோ கார்டு ரீடிங் வந்து அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. இனி அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோலையும் நம்ம வந்து டேரோ ரீடிங் வந்து எடுக்கலாம். அது ஒரு ஜென்ரல் ரீடிங்காக தான் நம்ம சேனலில் வந்து அப்லோட் ஆகும். உங்களுக்கு பர்சனலாக ரொம்ப அக்குரேட்டாக உங்களுக்காக வேணும் அப்படின்னா அது செப்பரேட்டாக தான் பண்ண முடியும். அதுக்கு நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். வின்னர் யாருன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒன் வீக்காக வீடியோ போட்டதில் அதில் ரேண்டமாக ஒரு வீடியோ நான் இப்போ வந்து சூஸ் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ ரேண்டம் கமெண்ட் பிக்கர் இதில் வந்திருக்கோம். இதில் தான் நம்ம இப்போ வந்து சூஸ் பண்ண போகிறோம் வின்னரை. YouTube random comment picker. Okay, இந்த லிங்கை நான் இப்போ கிளிக் பண்ணியிருக்கேன். ஓகே, இந்த இடத்துல வந்து நம்ம காப்பி பண்ண அந்த லிங்க் வந்து நான் இங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிக்கணும். நம்ம thank you universe னு சொல்லிட்டு கொடுத்துருந்தோம். ஓகே, இப்போ வின்னர் யாருன்னு பார்க்க போகிறோம். எனக்கும் ரொம்ப வந்து சர்ப்ரைஸாக இருக்குது யாருன்னு பார்க்குறதுக்கு. செக் பண்ணிக்கலாம். இப்போது இந்த வாரத்துடைய வின்னர் பெருமாள் சிவில் 11. ஓகே, இவங்க தான் இந்த வாரத்துடைய வின்னர். ஓகே, சூப்பர். பார்த்துக்கோங்க, இந்த வாரத்துடைய வின்னர் இவங்க தான். பெருமாள்.சிவில்11 இவங்க தான் இந்த வாரத்துடைய வின்னர். கமெண்ட்லேயே அவங்களுக்கு மெசேஜ் கொடுத்துக்கலாம், காண்டாக்ட் பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே. நம்ம செலக்ட் பண்ண வீடியோ இதுதான். ஒரு ஏலக்காவை தலகாணிக்கடியில் வைத்து தூங்கினால். ஓகே, இந்த வீடியோ தான் நம்ம செலக்ட் பண்ணியிருந்தோம். இதிலே நான் உங்களுக்கு இப்போ கமெண்ட் கொடுக்க போகிறோம்.
செக் பண்ணிக்கலாம். பெருமாள் பெருமாள். ஓகே ஓகே, இந்த இருக்காங்க. ஓகே, இவங்க தான் perumal.civil11. Okay, இவங்க தான். ஓகே, நம்ம இவங்களுக்கு மெசேஜ் கொடுத்துடலாம் இங்கேருந்து. @gmail.com. Okay, இப்போ இந்த வீக்குடைய வின்னர் வந்து இவங்க தான். நம்ம சொல்லிட்டோம், இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். நம்மளை வந்து இந்த ஐடியில் வந்து, அதாவது powerofmindloa இந்த மெயில் ஐடியில் வந்து காண்டாக்ட் பண்ண சொல்லியிருக்கோம். ஓகே, அவங்களுக்கு இந்த மெசேஜை கொடுத்துடலாம். ஓகே, மெசேஜை கொடுத்துடலாம். செக் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு சென்ட் ஆகிடுச்சான்னு. இல்லை இல்லை, சென்ட் ஆகலை. Okay, powerofmindloa@gmail.com. Okay, இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இனிமேல் அவங்க வந்து மெயிலில் காண்டாக்ட் பண்ணுறாங்களான்னு பார்ப்போம். மெயிலில் காண்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்த இது வந்து வீடியோ வந்து நம்ம இதே மாதிரி ரெக்கார்ட் பண்ணுவோம். ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பேமெண்ட் சென்ட் பண்ணுறது அந்த டீட்டெயில்ஸ் அடுத்து வந்து நம்ம ரெக்கார்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் வந்து நாளைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை இவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து போட்டுருவோம். Good morning. அவங்க நமக்கு வந்து மெயில் கொடுத்துருந்தாங்க நேற்றுக்கே, அவங்க பண்ண மெயில். ஓகே, இதில் வந்து அவங்களுடைய UPI ID நம்ம கேட்டிருந்தோம். அவங்களுடைய மொபைல் நம்பர் இங்கே வந்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம அவங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்து சென்ட் பண்ண போகிறோம். நான் மொபைல் நம்பர் வந்து இங்கேருந்து காப்பி பண்ணிக்கிறேன்.
ஓகே, பேமெண்ட் வந்து இப்போ நான் பண்ண போகிறேன் அவங்களுக்கு. ஓகே, பேமெண்ட் பண்ணிக்கலாம். பெருமாள். ஓகே, அவங்களுக்கு பேமெண்ட் வந்து சென்ட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சென்ட் பண்ணிட்டோம் அவங்களுக்கு அமௌண்ட்டை. இப்போ மெயிலே வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் அனுப்பிடலாம். ஓகே, நம்ம அவங்களுக்கு மெயில் கொடுத்துட்டோம். ஓகே காய்ஸ், இந்த வாரத்துடைய வின்னர் வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனலை இப்போ லைவாகவே உங்களுக்கு அப்லோடும் பண்ணியிருக்கு. அதை ரெக்கார்ட் பண்ணி இதே ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரத்துக்கும் இருக்கும். லிமிட்டட் ஆஃபர் மட்டும்தான். கமெண்ட் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. அடுத்த வாரமும் நம்ம சேனலில் வந்து வீடியோஸ் அப்லோட் ஆகும். இதே மாதிரி தான் வின்னர் நம்ம சூஸ் பண்ண போகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.